ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். ஒரு மாநகராட்சி மாநகரில் ரோடை கடப்பதற்கு எருதுகள், காளைகள், பசுக்கள் உரிய மேம்பாலத்தை எப்படி பயன்படுத்தி சாலையை கடந்து செல்கின்றன என்பதை பார்க்கும் பொழுதும் நாம் ஆறறிவு படைத்தவர்கள் இன்னும் சாலை விதிகளை எவ்வளவு மதிக்க வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் யானைகளை ஓர் இடத்திலிருந்து ஓர் இடத்திற்கு இடநகர்வு செய்யும் பொழுது பயணத்திற்கு தன்னை எவ்வளவு ஒழுங்காக ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது என்பதை பார்க்கும் பொழுதும் நமதுள் கட்டுப்பாடுகள் இன்னும் எவ்வளவை நாம் வளர்க்க வேண்டியுள்ளது என்பதையும் கற்றுக்கொள்ள இது ஒரு நேரமாக இருக்கட்டும் அன்பர்களே. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி.